மாடு ஓடாத வெயில முருன்னு சொல்லுவாங்க. கச்சை வரிஞ்சு கட்டி கருங்கச்சை சொக்கப்பட்டு இந்த சின்ன கருப்பன் வரக்கூடிய வேளைகளை வெள்ள குதிரைகள் வீச்சருவாக கைப்பிடிச்சு அவேசமாக வரக்கூடிய வேலைகளை சின்ன சிறு குழந்தை கூட கண்ணை சிந்து தூங்கக்கூடாதுன்னு ஐதீகம். அப்படியே எல்லாம் பிரிச்சு உட்காருங்க தாயே, எல்லாம் எழுப்பிடுங்க பார்ப்போம்.
எந்திரிங்க எந்திரிங்க, தூங்க எந்திரிங்க.
போய் பிறந்தது மலையாள் போய் வளர்ந்த கொல்லிமலை. அப்படி இந்த கொல்லிமலை எல்லைக்கப்பட்டு இந்த சின்ன கருப்பனாக வந்தவன் வரக்கூடிய வேலை எப்படி தெரியுமா? பிறந்தது மலையாள, பிறந்தது மலையாள, பிறந்தது மலையாள. பொல்லாத கருப்பு நான் போய் வளர்ந்து கொல்லிமலை.
பிறந்தது மலையாளம், பிறந்தது மலையாளம், இந்த கருப்பன் போய் சேர்ந்தான் கொல்லிமலை.
கொல்லிமலை எல்லை விட்டு, கொல்லிமலை எல்லை விட்டு எழுதுவாரு சின்ன கருப்பு.
ஏய், நான் கொல்லிமலை எல்லை விட்டு, கொல்லிமலை எல்லை விட்டு நான் வாழடா சின்ன கருப்பன் இந்த நேரம்.
எனக்கு குட்டி மேயும் கொல்லிமலை, குட்டி மேயும் கொல்லிமலை, எனக்கு கூட இருக்கும்
ஆட எனக்கு குட்டி மை கொல்லிமலை, குட்டி மை கொல்லிமலை, எனக்கு கூட இருக்கும் மதுரு.
ஓடுது உசிலம்பட்டி சாலை வழியாக வெள்ளை குதிரை, விருமாண்டி பொன் குதிரை. என் குதிரை பவள நிறம், என் குதிரை பவள நிறம், குதிரை கால் பொன்னிறமா.
குதிரை பவள நிறம், குதிரை பவள நிறம், என் குதிரை கால் பொன்னிறமா.
ஈட்டு இடையிலிட்டாய், ஈட்டு இடையிலிட்டாய், இந்த சின்ன கருப்பன் இடவளரி தோளிலிட்டா.
ஈட்டி இடையிலிட்ட, ஈட்டி இடையிலிட்டாய், இடவாளை சின்ன கருப்பன் தோளிலிட்டாய்.
வெள்ளி புடியருவா, வெள்ளி புடியருவா, இந்த சின்ன கருப்பனுக்கு விளையாடும் வீச்சருவா.
அடவெள்ளி புடியருவா, வெள்ளி புடியருவாய், இந்த சின்ன கருப்பன் விளையாடும் வீச்சருவா.
தங்க புடியருவா, தங்க புடியருவா, எனக்கு சதிராடும் வீச்சருவா.
எனக்கு தங்க புடியருவா, தங்க புடியருவாய், இந்த சின்ன கருப்பனுக்கு விளையாடும் வீச்சருவா.
கொல்லிமலை எல்லை விட்டு, கொல்லிமலை எல்லை விட்டு ஓடி வர்ற இந்த நேரம்.
அடமா கொல்லிமலை எல்லை விட்டு கொல்லிமலை எல்லை விட்டு இந்த கருப்பன் ஓடி வாரு இந்த நேரம்.
கச்சை வரைஞ்சு கட்டி, கச்சை வரைஞ்சு கட்டி கருப்பா எனக்கு கருங்கச்சை சுங்கமிட்டு
கச்சை வரைஞ்சு கட்டி, கச்சை வரைஞ்சு கட்டி இது கருப்பா கருங்கச்சை சுத்தமிட்டு
வரடா.
அப்படி வரக்கூடிய வேளையில இந்த கருப்பன் நடந்த நடைகளுக்கும் நாகமணியே ஓசையோட சிறவாக எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடம் சொல்லக்கூடிய வேளையில அப்படி வரக்கூடிய வேலை எப்படி தெரியுமா?
எப்படி
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பா சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பா சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பா சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பா சல்லடமா.
தூக்கி வைக்கோ தூக்கி வைக்கோ கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு துகிலம்பு சல்லடமா கருப்பா சல்லடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு புவா சல்லடமா கருப்பா சல்லடமா.
தூக்கி வைக்கோ கால்களுக்கு துகிலம்பு சல்லடமா சல்லடமா சல்லடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு தொட்டு புவா சல்லடமா கருப்பா சல்லடமா.
நடை குழுங்கு கருப்பா நடை குழுங்கு நாகமணி ஓசையிலோ கருப்பா ஓசையிலோ கருப்பா.
நடை விழுங்கு கருப்பா நடை விழுங்கு அகமணி ஜோதி மின்ன கருப்பா ஜோதி மின்னும்.
நாகமணி ஓசையிலோ ஓசையிலோ.
நடை விழுங்கும் ஜோதி மின்னும் கருப்பா ஜோதி மின்னும்.
இடைகள் இடைகுழுங்கு கருப்பா இடைகுழுங்கு இருபுறமோ ஓசையிலோ கருப்பா ஓசையிலோ.
இடைகுலங்க கருப்பா இடை குலங்கோ இருபுறமோ ஓசையிடோ கருப்பா ஓசையிடோ.
அங்கே இடி முழங்குது கருப்ப சுவாமி தங்க கலசமின்னுது.
அங்கே இடி முழங்கிட்டு கருப்பசாமி தங்க கலசம்
வாரி வரிஞ்சு கட்டி வலது ஒரு சுங்கமிட்டு
ஆடி வரைஞ்சு கட்டி வலது ஒரு சிங்க வெட்டி
அட வாரி வரிஞ்சு கட்டி அங்கே வலது வர சுந்தரத்தை
கட்டி வலது வர்றா சிங்க வெட்டி,
வாரி வரைஞ்சு கட்டி வலது வர சுங்க விலகு
வாரி வாரி கட்டி வலது வர்றா சிங்க வெட்டி.
குட்டி வர வர கேட்ட கருப்பசாமி.
வாராரா அங்கே வாராரா கருப்பசாமி, வாரோ தாராரா கருப்பசாமி.
நாங்க சொன்ன சொல்ல மீற மாட்ட, வாக்கு சொல்ல தட்ட மாட்டா.
சொல்ல மீற மாட்டா, வாக்கு சொல்ல தப்ப மாட்டா.
சொன்ன சொல்ல மீற மாட்டா, கருப்ப வாக்கு சொல்ல தட்ட மாட்டானே.
சொல்ல சொல்ல மீற மாட்டா, வாக்கு சொல்ல தப்ப மாட்டா.
சொன்ன சொல்ல மீற மாட்டா, வாக்கு சொல்ல தட்ட மாட்டா.
ஏய் வாராரா அங்கே வாராரா கருப்பசாமி, வாரோ வாராரா கருப்பசாமி. ஏய் ஏய் நாக்கே போனாலும் ஏய் ஏய்
அப்படி விழுந்தது விளையாட போய் வழியின் கொள்ளி வைக்கிற வரக்கூடிய வேலையில் கரக்கூடிய எப்படி தெரியுமா?
எப்படி
சிறந்த இரு மலையாளம் கருப்பு மலையாளம் குட்டி மேயோ கொல்லி மலை கருப்பா கொல்லி மலை
சிறந்த மலையாள கருப்பு மலையாளோ குட்டியோ கொல்லிமலை கருப்பா கொல்லிமலை.
குட்டி மேயோ கொல்லி மலை கருப்பா கொல்லி மலை ஊருக்கு ஓமந்தூரு கருப்பா ஓமந்தூரு
குட்டிமையோ கொல்லிமலை கருப்பா கொல்லிமலை போர்வலந்தாய் ஓமந்தூர கருப்பா ஓமந்தூர.
குட்டி மேயோ கொல்லி மலை ஊருக்கு ஓமந்தூரு கருப்பா ஓமந்தூரு.
குட்டிமையோ கொல்லிமலை போர்வலந்தாய் ஓமந்தூரு கருப்பா ஓமந்தூரு.
ஆடாது பேய்களெல்லாம் கருப்பா பேய்களெல்லாம் ஆட்டி வச்சு பார்ப்பவன்டா கருப்பா பார்ப்பவன்.
ஆடாத பேய்களெல்லாம் கருப்பு பேய்களெல்லாம் ஆட்டி வச்சு பார்ப்பவன கருப்பா பார்ப்பவனா.
ஓடாது பேய்களெல்லாம் ஓட்டி வச்சு பார்ப்பவன்டா கருப்பா பார்ப்பவன்டா.
ஓடாத பேய்களெல்லாம் ஓட்டி பட்டி பார்க்க வேணா கருப்பே பார்க்க வேணாம்.
கொட்டி மேயும் கொல்லிமலை கரப்பா கொல்லிமலை ஊரருக்கு ஓமந்தூரு கரப்பா ஓமந்தூரு.
ஐயா குட்டி மேயும் கொல்லிமலை கூட்டருக்கும் வாமந்தூர கருப்பா வாமந்தூர.
ஆட்டு கூடா தண்ணி ஊத்தா கரப்பா தண்ணி ஊத்தா அலறுதடா என்னருவா கரப்பா என்னருவா.
ஆட்டிக்கிட்டா தண்ணி போட்டா உன்னருவா கருப்பா உன்னருவா.
மலையாளு தேச விட்டு கரப்பா தேச விட்டு எழுந்தவாறு நானும் கரப்பனடா.
மலையாளோ தேச விட்டு கருப்பு தேச விட்டு இழந்தவாறு பூதி கருப்பு சாமி பூதி கருப்பு.
மலையாளு தேச விட்டு எழுந்தவாறு கரப்பனடா நானும் கரப்பனடா.
மலையாளோ தேச விட்டு ஓடிவாரு இந்த நேரம் கருப்பா இந்த நேரம்.
அப்படி வரக்கூடிய வேலை எப்படி தெரியுமா? அப்படி இத வரக்கூடிய வேலைகளை
வா சாமி வா. சேது மலைநாடு சேது மலைநாடு
சிவகங்கை நாடு
உன் நாளை விலகாதே, உன் நாளை பறகாதே, நாளை விலகாதே. 48 மடை அந்த நாடு.
சுலகு வரக்காத சுலகு வரக்காத 98 மனையாண்ட ராமநாடு. அரணா எந்த நாட்டு எல்லையே, அரணா எந்த நாட்டு எல்லையில இருந்தாலும் இப்போ இந்த நேரம் வரணகரப்பையா வந்து இந்த ஊர் மக்களுக்கு நல்வாக்கு சொல்வாக்கு வரணகரப்பையா தரவேலோ கருப்பையா.
அங்கே ஐயா ஓடுதுவார் ஓடுதுவார் உன் தோரங்குச்சி சால வழியாக உன் பொன்னான பொன் குதிரை.
சாவகரிக்கும் அல்ல, சாவகரிக்கும் அல்ல, சாவகரிக்கும் அல்ல சதுரகிரி மகாலிங்கமே கருப்பையா உனக்கு சாய்ந்த மரவண கண்ணுக்குவே, கருப்பையா உனக்கு சாய்ந்த மரவண கண்ணுக்குவே.
ஈட்டி இடையிலிட்டாய், ஈட்டி இடையிலிட்டாய், ஈட்டி இடையிலிட்ட பெரிய கருப்பையா நீ இடதுபுறம் சூரியமிட்டாய். உன் கொடியரசு, உன் கொடியரசு, அந்தரசு, புலியரசு, பட்டமணி மகாமணி 18ஆம் அடி கருப்பையா.
திறந்தாய் மலையாளம், இறந்தாய் மலையாளம், பொல்லாத கருப்புகளுக்கு குட்டி மேயும் கொல்லிமலை.
ஐயனே கொல்லிமலையை விட்டு, ஐயனே கொல்லிமலையை விட்டு பெரிய கருப்பையா உன் வெள்ளை குதிரை ஏறி நீ செல்வதை விடுத்து கருப்பசாமி, கருப்பசாமி.
அப்படி கருப்பன் வரக்கூடிய வேலை எப்படி தெரியுமா? நடந்த நல்ல நடை கொள்ளும் கருப்பா, நடை கொள்ளும் ஆகமணி ஓசையிடு கருப்பா ஓசையிடுவார்.
குதிரை ஏறி கருப்பா கைமுடிச்சு கருப்பா கைமுடிச்சு
நல்ல நடை கொள்ளும் ஆகமணி ஓசையிடு கருப்பா ஓசையிடுவார்.
கடை கொள்ளோ ஆதமணி ஜோதி வெண்ண கருப்பா ஜோதி வெண்ணோ
இடைந்த நல்ல இடைகுள்ளமோ கருப்பா இடைகுள்ளமோ இருமுறமோ ஓசையிடு கருப்பா ஓசையிடுவா.
நல்ல இடைகுள்ள கருப்பா இடை கொள்ளோ.
இப்படி வளர்ந்தது விழுந்தது மலையாளம் தேய்மலைகள் கொல்லிமலை எப்படி விழுந்து எப்படி விழுந்து தெரியுமா? இறந்து தந்தை ஆதிசிவன், இறந்ததால் அக்னி தேவி. ஆதிசிவனும் அக்னி தேவியும் இதை எதற்காக படைத்தார்கள் தெரியுமா? இவ்வுலகத்தில் இம்மக்களிடத்தில் நிம்மதி இல்லை, நேர்மம் இல்லை, தர்மம் ஒழிந்து விட்டது, அதர்மம் பெருத்து விட்டது என்பதற்காக, அதர்மத்தை ஒழிப்பதற்காக, அதர்மத்தை ஒழிப்பதற்காக, அதர்மத்தை ஒழிப்பதற்காக என்ன பெயர்?
அதர்மத்தை ஒழித்து தர்மத்தை காப்பாற்றுவதற்காக வேலை படைத்தார்கள். 38,000 தேவர்களையும் 48,000 ரிஷிமார்களை வரவழைத்து அக்கடியிலே விருந்து 48,000 ரிஷிமார்களை விரைத்து அக்கடியிலே விருந்து அக்கடியிலே வருவது காரணத்தினால் ஜெய் எனக்கு கருப்பண்ண சுவாமி என்று பெயராக வைத்தார்கள். அப்படி இருந்துட்டாலும் இந்த கருப்பனாகப்பட்டவனுக்கு இன்னொரு பெயர் நாம கொண்டு தெரியுமா? இந்த கருப்பனாகப்பட்டவனுக்கு கொல்லிமலை சின்ன கருப்பன் என்ற பெயர் நாம கொண்டு. அந்த பெயர் எனக்கு எப்படி வந்து தெரியுமா? எப்படி வந்து தெரியுமா? நானும் என் அண்ணன் பெரிய கருப்பனும் கொல்லிமலை மார்க்கமாக மாசி பெரிய இடத்து விடத்திற்கு வேட்டு மார்க்கமாக சென்றோம். அப்பொழுது மாசி பெரியனாகப்பட்டவன், மைந்தர்களே யார் நீங்கள்? என்னுடைய இடத்திற்கு வேட்டையாடுகிற காரணம் என்ன? எடுத்துக் கூறுங்கள் என்று மாசி பெரியன் தெரிவித்தார். அதற்கு நான் தெரிவித்தேன், ஐயனே மாசி பெரியனா, தாங்கள் இருக்குமிடம் தெரியாமல் இவ்விடத்திற்கு வேட்டு மார்க்கமாக வந்து விட்டோம். ஆதி சிவனுக்கும் ஆதி சக்திக்கும் மகனாக பிறந்தவர்கள் நாங்கள். எனது பெயர் சின்ன கருப்பன், என் அண்ணன் பெயர் பெரிய கருப்பன் என்று தெரிவித்தேன்.
கட்டமுடாது பூதி பூதி.
அதற்கு அப்படி அதற்கு நான் தெரிவித்தேன், ஆதிசிவனுக்கும் ஆதிசக்திக்கும் மகனாக பிறந்த வந்தவர்கள் நாங்கள். என் பெயர் சின்ன கருப்பன், அண்ணன் பெயர் பெரிய கருப்பன் தெரிவித்தேன். அதற்கு மாசி பெரியன் தெரிவித்தார், மகனே சின்ன கருப்பா, உன் தந்தை ஆதிசிவனை நோக்கி யார் தவம் புரிந்தாலும் உன் தவத்தை வச்சு கேட்கக்கூடிய வரத்தினை அளிப்ப உன் தந்தை ஆதி பரமேஸ்வரன் ஆகப்பட்டவன். இவ்வுலகத்தில் 3 கொடி அரக்கர்கள் உன் தந்தை ஆதி பரமேஸ்வரனை நோக்கி அக்கடி தவம் புரிந்து கொண்டு வருகிறார்கள். அவர்கள் தவத்தை வச்சு கேட்கக்கூடிய வரத்தினை அளித்து விட்டார் அந்த 3 கொடி அரக்கர்களுக்கு மூலகத்தில் ஆண்களை கண்டு அழைத்து விடுவார்கள். தாய் என்றும் தந்தை என்றும் பாராமல் இளம் பெண்களுடைய கற்புகளை அவர் சூறையாடி விடுவார்கள். மகனை சின்ன கருப்பா, உனது வீச்சரமானால் அந்த 3 குடியரக்கர்களை வெட்டி கருவறுக்க வேண்டும் என்று விட்டு விட்டார். மாசி பெரிய உத்தரவை ஏற்றுக் கொண்டு ஏய் புறப்பட்டது வெள்ள குதிரைகள் என வெள்ள குதிரை புறப்பட்டு எனது வீச்சரமானால் எனது வீச்சரமான 3 கொடியரக்கரை வெட்டி கருவறுக்கிறேன். மாசி பெரியனின் உத்தரவை ஏற்றுக்கொண்டு எனது வீச்சரமானால் அந்த 3 குடியரக்கர்களை வெட்டி கருவத்த காரணத்தினால் மாசி பிரியனாகப்பட்டவன் தெரிவித்தார், மகனே சின்ன கருப்பா, இன்று முதல் உன்னை கொல்லிமலை சின்ன கருப்பன் என்ற பெயரால் வருவார் என்று தெரிவித்தார்.
அப்படிதானடா இந்த சின்ன கிரப்பனாகப்பட்டவனுக்கு கொல்லிமலை சின்ன கருப்பன் என்ற பெயராக வந்தது. என் கொல்லிமலை எல்லைகளை வேட்டையாடி முடித்துக் கொண்டு ஆழ்ந்த நித்திரை செய்திருக்கும் பொழுது ஏதோ ஒரு பெண்ணாகப்பட்டவள் நெற்றிகளை வட்டத்திலக்கப்பட்டு கையிலே சூலாயுதம் மீது கண்ணில் இளவரக்க ஆங்கார கோபத்தில் மகனே சின்ன கருப்பா ஆபத்து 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 என்று குரல் கொடுத்து விட்டிருக்கிறார். அந்த பெண்ணாகப்பட்டவளும் கொல்லிமலை எல்லையை விட்டு கூத்தாட்சி பண்ணும் கோபுர கத்தால வனப்பகுதி கொண்டு சேர்வார்கள் உத்தரவு கொடுத்திருக்கிறார். அந்த பெண்ணாகப்பட்டவளுக்கு என்ன ஒரு ஆபத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த பெண்ணாகப்பட்டவளுக்கு என்ன ஒரு ஆபத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நான் மட்டும் சொல்லக்கூடாது, என் அண்ணனை நினைக்க வேண்டும் என்றால்
அழைக்க வேண்டும்.